Tiruvannamalai மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரை அடுத்த மேக்களூர் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ நவநீத கோபாலகிருஷ்ணன் திருக்கோவிலில் தேர் திருவிழா வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இந்த விழாவில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். மேக்களூர் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ நவநீத கோபாலகிருஷ்ணன் திருக்கோவிலின் பிரமோற்சவ விழா கடந்த பதினேழாம் தேதி அதிகாலையில் கொடியேற்றத்துடன் தொடங்கி ஸ்ரீ நவநீத கோபாலகிருஷ்ணன் சுவாமிக்கு பிரமோற்சவம் நடைபெற்று வருகிறது. அதில் முக்கிய நிகழ்ச்சியான ஏழாவது நாளான இன்று நவநீத கோபாலகிருஷ்ணன் தேர் திருவிழா வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இந்த விழாவில் மேக்களூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரை இழுத்து நேர்த்தி கடனை செலுத்தினர். மேலும் அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாத வகையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.